So hi guys, நான் உங்களிடத்துல தண்டபாணி. ஸோ இன்றைக்கி வந்து the laws of the spirit world புத்தகத்தினுடைய 19வது பாகத்தை பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய கதைகளில் இந்த ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம்ல, இவங்கெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செய்தியை பார்ப்போம். ஏன் வந்து அந்த ஏஞ்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உருவத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது ஜேர்னி ஆஃப் சோல்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய கலர் வேரியேஷன் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கலர் வேரியேஷன்ஸ் எல்லாம் உண்மையாலுமே என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செய்தியை பார்ப்போம். அடுத்தது நம்மளுடைய twin soul இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த twin soul நம்ம இங்கே பூமியில் இருக்கும்போது நம்மளோட இன்னொரு சோல் வந்து ஸ்பிரிச்சுவல் கைடாக மேலே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செய்தியும் பார்ப்போம். இது கூட இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், சரி. ஸோ எப்படி முதல் கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம இங்கே பூமியில் இறந்த உடனேயே நம்ம வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக வரவேற்பதற்காக நமக்கு விருப்பப்பட்ட ஆன்மாக்கள் அப்படிங்கிறவங்க மேலே இருப்பாங்களா? ஸோ இறந்தோடனே அவர்கள் நம்மளால் பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இவங்க பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம இங்கே இறக்கும் காலம் வந்து அவர்களுக்கு முன்னாடியே தெரியும், நம்மளுக்கு தெரியாது, பட் அவர்களுக்கு முன்னாடியே தெரியும். ஸோ அதனால் இறந்து மேலே வரும்பொழுது நமக்கு விருப்பப்பட்டவர்கள் வந்து நம்மளை வரவேற்று ஓகே கன்சோல் பண்ணி மேலே கூப்பிட்டு போகிறதுக்காக அவங்க ஆல்ரெடி அவங்க ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இறந்த உடனேயே நமக்கும் சரி நம்மளுக்கு ரொம்ப விருப்பப்பட்டவர்கள் மேலே வந்து வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ அதை நினச்சி எந்த கவலையும் பட வேண்டாம். நிறைய பேர் பூமியில் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ரொம்ப தனியாக இருப்போமோ, அங்கே போனால் என்ன இருக்கும் ஏது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு பழக்கமானவர்கள், அது வந்து அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், தாத்தா பாட்டி, மனைவி, காதலி, நண்பர்கள், யாராக வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக அவர்கள் வந்து மேலே நம்மளை வரவேற்பதற்காக கண்டிப்பாக அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரே ஒரு இது அப்படின்னு சொன்னால், ஒரு அசம்பாவிதத்தினால ஒரு இறப்பு அப்படிங்கிறது ஏற்படுதுன்னு வச்சுக்கோ, ஆக்சிடென்ட். எல்லா இறப்புமே நம்மளுடைய விதிச்ச காலத்திற்கு தான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாதான். திடீர்னு அந்த விதிச்ச காலத்துக்கு முன்னதாகவே ஏதோ ஒரு அசம்பாவிதத்தினால நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்படி கூட நடக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் டக்குன்னு நம்ம உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்சு வெளியே போகும்போது அங்கே வரவேற்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. Because அவங்களுக்கு தெரியும் இந்த நாளில் நம்ம இறக்க போகிறது இல்லைன்னு. இது திடீர்னு நடந்த ஒரு விஷயம். அப்போது அவங்க வர்றதுக்கு வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் டிலே ஆகும். பட் ரொம்ப சீக்கிரமாக வந்துடுவாங்களா இருந்தாலும் கூட, பட் ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் டிலே ஆகும். அந்த ஃபியூ செகண்ட்ஸ் நீ வந்து யாருமே இல்லாமல் நீ வாட்டுக்கு அப்படியே அம்போன்னு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அவங்க வந்துடுவாங்க, வந்து உன்னைய வந்து மேலே மேலே அழைச்சிட்டு போவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அழைச்சிட்டு போய் என்ன ஆகும் அப்படிங்கிறது அடுத்தது வர்றேன். ஸோ அதற்கப்புறம் அவங்க வந்து அழைச்சிட்டு போவாங்க. இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே நடக்கும். ஆனால் வரக்கூடிய ஆள் வந்து வித்தியாசப்படும் அப்படின்னு. நீ இங்கே பூமியில் வாழும்பொழுது நீ ஒரு நல்ல ஒரு மனிதனாக வாழ்ந்து ஒரு உயர்நிலை ஆன்மாவாக இருந்து இறக்கும் கூடிய காலத்தில் நீ அமைதியாக இறந்தாலும் சரி, இல்லை அசம்பாவிதத்தில் இறந்தாலும் சரி, டக்குன்னு நீ ஒரு நல்ல ஆன்மாவை வாழ்ந்திருந்து மேலே போகும்பொழுது உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் உன்னை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வருவாங்களாம். வாழும்பொழுதே நீ ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்ட அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்ம உலகத்தில் அந்த மோசமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தான் வந்து நம்மளை கூப்பிட்டு போவாங்களாம். ஸோ அந்த நல்ல ஆன்மாக்கள் வரும்பொழுது உனக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்டேஜ் இருக்கும். மோசமான ஆன்மாக்கள் வரும்பொழுது ஆப்வியஸ்லி எப்படி இருக்கும்னு நம்மளுக்கே தெரிய போகுது. ஸோ இந்த மாதிரி அழைச்சிட்டு போவாங்க. சரி, இந்த மாதிரி அழைச்சிட்டு போன உடனே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு அமைதியான ஒரு மனோநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது அதிகப்படியாக தேவைப்படுறதில்ல. பட் டப்புன்னு அசம்பாவிதத்தில் ஒரு எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் டப்புன்னு நம்மளுக்கு உயிர் போயிடுதில்ல, அந்த மாதிரி ஆன்மாக்களுக்கு வந்து ஹால் ஆஃப் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து அவர்கள் போய் சேருவாங்களாம். இந்த ஹால் ஆஃப் ரெஸ்ட் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, அங்கே பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு வெளிச்சம் வந்து இவர்களுடைய ஆன்மா மேலே பட்டுக்கிட்டே இருக்குமா. ஒன்றும் இல்லை, அவங்க அது என்ன வெளிச்சம் அப்படின்னு கேட்கும் பொழுது வேற ஒன்றும் இல்லை, சூரிய ஒளி தான் வந்து நம்ம மேலே படும். ஆனால் பூமியில் இருக்கிறத விட இந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய ஒளி, அங்கே கிடைக்கக்கூடிய அந்த சூரிய ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அது பயங்கரமான பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்குமா, அதிகமான பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லைட்டாக வந்து அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு பேட்டரியை சார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு படபடப்பு, ஒரு குழப்பம், நம்ம எங்கே வந்துட்டோம், என்ன ஆக போகுது, அந்த மாதிரி ஒரு படபடப்பில் இருக்கும் பொழுது என்ன தான் உயர்நிலை ஆன்மாக்கள் வந்து நம்மகிட்ட எடுத்து சொல்கிறதுக்கு முற்பட்டாலுமே நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்க. ஸோ அதனால கொஞ்சம் அமைதிப்படுத்தி அந்த இடத்துல கொண்டு போய் அவங்க இது பண்ணோன்னா அந்த பாசிட்டிவ் சார்ஜ் மாதிரி அந்த சன்ரைஸ் வந்து நம்ம மேலே படும். ஸோ நம்ம வந்து அப்படியே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை சூழ்ந்திருந்த உடனே நம்ம ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லான ஒரு காமான ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போயிடுவோம். அப்படி போனதற்கு பிறகு அதுக்கப்புறம் அவங்க பொறுமையாக சொல்லித் தருவாங்க, ரே இதுதான் சரி, இது நீ இந்த இடத்துல தான் இருக்கே, இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ இதெல்லாம் சொல்லித் தரும்பொழுது நம்ம ஒரு மாதிரி அக்செப்டபிள் ஸ்டேஜுக்கு நம்ம வந்து வந்துடுவோம். இது எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லையா. நம்ம வந்து ரெண்டாவது வீடியோவோ மூணாவது வீடியோவில் பார்த்துருக்கோம். மொத்தம் 7 படிநிலைகள், 7 ரெல்ம் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். ஒரு ஒரு ரெல்ம்லேயும் பார்த்தீங்கன்னா 10 ஸ்டேஜ் இருக்குது. ஸ்டேஜ் 0லேருந்து ஸ்டேஜ் 9 வரைக்கும். ஸோ 10 ஸ்டேஜ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு படிநிலையிலையும் 10 ஸ்டேஜ், மொத்தம் 7 ரெல்ம் இருக்குது. சரிங்களா? இந்த ஹால் ஆஃப் ரெஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய இடம், இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னால் 4வது படிநிலை, 5வது ஸ்டேஜ். ஸோ 4th realm 5th ஸ்டேஜுக்கு மேலே தான் அது வந்து கிடைக்குமா. அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஹால் ஆஃப் ரெஸ்டெல்லாம் இல்லை. நீங்கள் நிம்மதியாக செத்தாலும் சரி, ஒரு அசம்பாவிதத்தின் பேரில் இறந்தாலும் சரி, ரெல்ம் 4 5th ஸ்டேஜுக்கு மேலே தான் வந்து அந்த ஹால் ஆஃப் ரெஸ்ட் கிடைக்கும். அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்காது. அந்த ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்தாகத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, அந்த ஹால் ஆஃப் ரெஸ்ட் போயிட்டோம், எனக்கு எல்லாம் புரிய வச்சிட்டிங்க. இப்போ என்ன நடக்கும், அடுத்து என்ன போகுது அப்படின்னு சொன்னால், இந்த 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 நம்மளுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நான் ஆன்ம உலகத்தில் தான் இருக்கேன், எல்லாமே ஓகே. இதுக்கப்புறம் ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம். ஆனால் இதுலேயும் ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த 4வது படிநிலை ரெல்ம் 4 ஸ்டேஜ் 4க்கு மேலே இருந்து தான் இந்த ஒரு இடம் கிடைக்கும். இந்த இடத்திற்கு பேர் அப்படின்னு என்னன்னு சொன்னால் ஹால் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ படித்துக்கொள்வதற்கு உண்டான ஒரு இடம், ஒரு பெரிய லைப்ரரின்னு வச்சுங்களேன். ஸோ இது வந்து ஒரு கணக்கற்ற அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லைப்ரரி. இப்போ நம்ம லைப்ரரி மாதிரி ரேக் ரேக்காக வச்சு புக் அடுக்கி வச்சுருப்பாங்கன்னு நம்ம யோசிக்கக்கூடாது. அது ஒரு பெரிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு போகும் பொழுது இறைவன்னா யார், அந்த இறை தன்மைனா என்ன, இந்த ஆன்மீக முன்னேற்றம்னா என்ன, ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இந்த ஒரு ஸ்டேஜ் இருக்குல்லையே, ஒரு ப்ராசஸ் இருக்குல்லையே, நம்ம வாழ்க்கையினுடைய அந்த ப்ராசஸ்ஸு, ஒரு சில அது புரிதல் நம்மளுக்கு புரியாமல் இருக்கும், குழப்பத்தில் இருப்போம். இது எல்லாத்தையுமே கற்றுக்கிறதுக்கு உண்டான இடம் அந்த இடம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரெல்ம் 4 ஸ்டேஜ் 4க்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விதமான ஒரு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உயர்நிலை ஆத்மாக்கள் கூட அந்த இடத்துக்கு வந்து அப்பப்போ போய் காலத்தை செலவழிக்கிறது அப்படிங்கிறது வந்து உண்டு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த டேட்டா டவுன்லோட் ஆகிற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த டேட்டா வந்து அவங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு லைப்ரரி அது. யார் வேணாலும் போய்க்கலாம். நார்மலாக இருக்கக்கூடிய இடத்த விட அந்த ஹால் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அந்த முன்னேற்றம் இருக்கு இல்லையா, ஆன்ம முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது வந்து பயங்கர வேகமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ ஓகே, ஸோ அந்த இடத்துல போகும்பொழுது நம்ம நிறையா கற்றுக்கிட்டே வரலாம். ஆன்ம உலகத்திலிருந்து நம்ம ஒரு மேல்நிலை அடையிறது, முன்னேறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து இந்த ஹால் ஆஃப் லேர்னிங் அப்படிங்கிறதா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படும். ஸோ இதுக்கு எப்போது ரெல்ம் 4 ஸ்டேஜ் 4க்கு மேலே தான் வந்து இது கிடைக்கும். அப்போ இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, பூமியில் வந்து இந்த தேவதைகள் ரக்க வச்சுருப்பாங்க, ஸோ வெண்ணிற ஆடை உடுத்திருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தேவதைக்கு ஒரு ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆன்ம உலகத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, அட அப்படியெல்லாம் இல்லைப்பா, அங்கே வந்து உயர்நிலை ஆன்மாக்கள் உண்டு. நீ அவங்கள ஏஞ்சல்னு சொன்னாலும் சரி, இல்லை உயர்நிலை ஆன்மாக்கள்னு சொன்னாலும் சரி, இல்லை ஸ்பிரிச்சுவல் கைட், நீ என்ன பேர் வேணாலும் சொல்லிக்கலாம் அவங்கள. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து உண்டு. அவங்கெல்லாம் பயங்கரமான ஹையர் லெவலில் ஒரு பயங்கரமான பவர், ஒரு பயங்கரமான ஒரு பொட்டன்ஷியலான ஒரு இடத்துல இருப்பாங்க. இவங்க வந்து பூமிக்கு வந்து மனித உருவிலையும் சரி, உருவமாகவும் அருவமாகவும் எப்படி வேணாலும் மனிதர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவங்க பூமிக்கே வருவாங்க. மேலேருந்தே ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர்களால் பூமிக்கே வர முடியும். எந்த உருவத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு வர முடியும். ஸோ அதனால் உன்னுடைய நம்பிக்கை இறைதூதர் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரக்க வச்சுருப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் உன்னை சாந்தப்படுத்துவதற்காக இப்படி வந்தால் தான் நீ நம்புவ அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த உருவம் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இறைவன் வந்து இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லி நம்ம ஒரு கற்பனையில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூபத்தில் நம்ம கண்ணு முன்னாடி தெரிவாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த ரூபத்தில் தான் வந்து சாமியா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவங்க ஒரு ஹையர் சோல், அவங்க என்ன உருவம் வேணாலும் அவர்களால் எடுக்க முடியும். உங்களையே நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சாலும் I am me looking at மீங்கிற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி பார்க்க முடியும்னாலும் பார்க்க முடியும். அவர்களுக்கு இதுதான் டெஃபினட்டாக இதுதான் உருவம் அப்படின்னு சொல்லியெல்லாம் அவர்களுக்கு கிடையாது. ஸோ நமக்கு எது சாந்தமாக இருக்குமோ, அவங்க சொல்லித்தர நல்லதை வந்து எந்த உருவத்தில் வந்து நம்மளுக்கு சொல்லித்தந்தால் கேட்போமோ அந்த உருவத்தை அவங்க வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ ஏஞ்சல் எடுத்துக்கலாம், நீங்கள் என்ன சாமி பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அந்த உருவத்தில் அவங்க வந்து தாராளமாக தெரிவாங்க. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு சொன்னால், ரெல்ம் 5 ஸ்டேஜ் 7க்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனிதர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஸோ 5வது படிநிலையில் 7வது ஸ்டேஜுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்குனால மட்டும்தான் அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடியது. ஸோ அந்த ரெல்ம் 5 6வது ஸ்டேஜில் இருந்தாலும் கூட கீழே நடக்கிறத பார்த்து வருத்தப்பட்டுக்கலாம், அதோட மேலே இருக்கக்கூடியவர்கள்ட்ட முறையிடலாம், அதோட சரி. ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் பண்ண முடியாது. ஸோ அந்த ரெல்ம் 5 ரெல்ம் 6 அதில் இருக்கக்கூடியவர்கள் ஆன்ம உலகத்தில் இருந்தே தான் வந்து நமக்கு உதவி செய்ய முடியுமா, கீழே பூமிக்கு இறங்க முடியாது. அப்போ அந்த 7வது படிநிலை ரெல்ம் 7ல் இருந்து அவர்களால் கீழே இறங்கி வர முடியுமான்னா அங்கேயும் ஒரு கேட்ச் இருக்குது. ரெல்ம் 7ல் ஸ்டேஜ் 5க்கு மேலே போனால் தான் அவர்கள் வந்து உருவத்தை எடுத்துகிட்டு பூமிக்கு வர முடியும். அப்படின்னா ஐந்தாவது படிநிலை ரெல்ம் 5 ஸ்டேஜ் 7ல் இருந்து ரெல்ம் 7 ஸ்டேஜ் 5 வரைக்கும் ஆன்மூலகத்தில் இருந்தே தான் நமக்கு வந்து எந்த உதவிகள்னாலும் அவர்களால் செய்ய முடியும். ஸோ பூமிக்கு அவர்கள் உருவம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ரெல்ம் 7 ஸ்டேஜ் 5க்கு மேலே இருக்கிறவங்கனால மட்டும்தான் உருவமாக, அதாவது நம்மளை மாதிரியே அவங்களுக்கு பிறப்புன்னெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே அந்த உருவத்தை அவர்களால் எடுத்துகிட்டு வர முடியுமா. ஸோ அந்த நினச்ச நேரத்தில் உடலை க்ரியேட் பண்ணிக்கலாம், அதை அழிக்கவும் செஞ்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு சக்தி வந்து அவர்களுக்கு உண்டு. அப்படி ரொம்ப கட்டாயமாக அவங்க வந்தே ஆகணும் இந்த பூமியில் அப்படின்னு சொன்னால் his highest சோல்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கு ஒப்பா, ஆனால் இறைவனுக்கு கீழே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய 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 ஆன்மா. ஸோ அவங்கக்கிட்ட வந்து உத்தரவு கேட்பாங்களா, அவங்க ஓகே சொன்னால் மட்டும் பூமிக்கு வருவாங்களாம். ஸோ இந்த மாதிரி படிநிலைகள்லாம் அந்த இடத்துல உண்டு. படிநிலைனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹையரார்கி இப்படி கிடையாது. அவங்களுடைய அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ரொம்ப வைடாக ஓப்பனாக இருக்கும். ஸோ அவர்களுடைய அந்த அறிவுங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து அதிகமாக இருக்கும். இதுதாங்க அந்த முன்னேற்றம் உடையவர்கள்ங்க. அந்த ஆன்ம முன்னேற்றமாக அறிவினுடைய முதிர்ச்சி உடையவர்கள், அந்த வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாம். அறிவினுடைய முதிர்ச்சி உடையவர்கள். கீழே இருக்கவங்கனால அந்த சக்தி இருக்கு. ஏன்னா அந்த புரிதல் அவர்களுக்கு இல்லை. இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, ஏன் வேலை செய்யணும், எதுக்கு வேலை செய்யணும், அவர்கள்ட்ட வந்து அந்த பதட்டம் படபடப்பு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவங்க பக்கா ஸ்டேபிளாக இருப்பாங்க, இதாக இருப்பாங்க. அந்த ஒரு நிலை நமக்கும் வந்தால் நம்மளும் அந்த இடத்துக்கு போகத்தான் போகிறோம். ஸோ அதனால் இப்படி ஹைரார்கியை யோசிக்காதீங்க. எல்லாம் ஒரு லீனியராக தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நமக்கு அந்த அறிவும் பக்குவமும் வர வர நம்மளும் அந்த இடத்துக்கு போவோம். ஸோ அவ்வளோதான், மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தோம்னா அந்த ரக்கையோ அது இதெல்லாம் இருக்கோ இல்லை, ஸோ அது அந்த இடமா இருக்கும். ஆனால் ஒரு துணி, ரோபுன்னு சொல்லுவாங்க. ரோபுனா வந்து ஒரு பெரிய அங்கி மாதிரி, பெரிய ஒரு துணி மாதிரி இருக்கும். தலையிலேருந்து யோசிக்காதீங்க, இப்படி ஒரு துணி மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த துணி மாதிரி இருக்கக்கூடியதை பார்த்தோம்னா அந்த துணி மாதிரி போட்டிருப்பாங்க. பயங்கர ஒயிட் கலராக இருக்குமா. அது என்ன மாதிரி மெட்டீரியல் ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னால், எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எனர்ஜி சோர்ஸ், அந்த லைட் சோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து பயங்கரமாக அப்சர்வ் பண்ணி உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி அந்த ஒரு துணி மாதிரி அவர்களை சுற்றி ஒரு ரோப் மாதிரி ஒரு துணி மாதிரி ஒரு இது இருக்குமா. இது வந்து அந்த ஒரு மேல் படிநிலை போக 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 அந்த எனர்ஜி ஸ்டோரிங், அந்த அந்த ரோப் மாதிரி இருக்கலாம், அந்த துணி மாதிரி இருக்கலாம், அந்த மெட்டீரியலுடைய capacity, energy storing capacity and energy absorbing capacity ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போது உயர்நிலை ஆன்மாக்கள்லாம் பக்கத்தில் வந்தாலே நம்மளுக்கு பா அப்படின்னு இருக்குமா. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அட்டகாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன பியூட்டினா, ஒரு மேல்நிலை போக போக இல்லை மனிதர்களுக்கு உதவி வரும்பொழுதும் எப்படினாலும் சரி அந்த பாசிட்டிவான அந்த ரோப், ஸோ அந்த துணி தான் வந்து இருக்கும். கீழ்நிலை ஆன்மாக்கள் யாராவது உதவிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மெட்டீரியலுடைய தன்மை மாறிடும். எப்படி மாறும் அப்படின்னு சொன்னால், வழக்கமாக எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை கீழே போகும்பொழுது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குல்ல, அப்போ அங்கிருந்து வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இவங்களை அட்டாக் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அந்த துணி மாதிரி இருக்குல்ல, அந்த ரோப் மாதிரி, அதனுடைய தன்மை எப்படி மாறிடும்னா அந்த எனர்ஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி மாறிடுமா. ஸோ அந்த கீழே இருக்கக்கூடிய படிநிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த ஒரு மோசமான எண்ணங்கள் வந்து இவர்களை தாக்காது. இவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாமே சொல்ல முடியும், அவங்களை கன்சோல் பண்ண முடியும், மேல்நிலைக்கு கொண்டு வர முடியும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி இவங்களை அட்டாக் பண்ண முடியாத மாதிரி. ஸோ இதெல்லாமே ப்ரீ டிசைன்டு, இறைவனால் ப்ரீ டிசைன் பண்ணக்கூடிய ஒரு இது. இதில் என்ன பியூட்டினா, ஒரு ஒரு துணியும் ஒரு ஒருத்தருனுடைய அந்த பக்குவத்திற்கு ஏற்ற மாதிரி, ஆன்ம நிலைப்பாடு அந்த பக்குவத்திற்கு ஏற்ற மாதிரி, அறிவினுடைய முதிர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கலர் மாறும் அப்படிங்கிறாங்க. ஜேர்னி ஆஃப் சோல்ஸில் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த கலர் வேரியேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. So hence proved. So இதே போல் அது எல்லாருக்குமே வெள்ளை வெள்ளையர்லாம் இருக்காது, ஒரு ஒரு தன்மைக்கு ஏற்றார் போல் அந்த கலர் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்குங்கிறாங்க. ஸோ என்ன கலர் எப்படி இருக்குங்கிறத பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணலை, அட்லீஸ்ட் இப்போ வரைக்கும் பண்ணல, பின்னாடி பண்ணாங்கன்னா தெரியல. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கலர் வேரியேஷன், கலர் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்கிறீங்களா, அதாவது பூமிக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அவர்களும் ஸ்பிரிச்சுவல் கைடும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அபரிமிதமான சக்தி உண்டு. அவர்களால் உருவத்தை எடுக்க முடியும், உருவத்தை மாற்ற முடியும், பயங்கரமான எனர்ஜி உண்டு. நம்ம இந்த மந்திரம், வித்தை, மாயம், மேஜிக்கெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு அபரிமிதமான அந்த சக்தி அப்படிங்கிறது அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள்னால தான் பூமிக்கு வந்து போக அந்த மாதிரி இதெல்லாம் உண்டு. ஸோ அவங்க வந்து almost his highest good soul, அந்த இறைவன் கூட தொடர்பு கொள்வது அதெல்லாம் அவர்கள்னால பண்ண முடியுமா? ஆனால் ஸ்பிரிச்சுவல் கைடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவங்க வந்து நம்மளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவங்க நினச்ச மாதிரி பூமிக்கு வர போக அப்படியெல்லாம் முடியாது. அவங்க வந்து நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மூலமாக தான் வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளை வந்து நல்ல ஒரு வழிபாதையில் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு, ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் ஆன்ம உலகத்தில் இருந்தே தான் வந்து அவர்களால் ஹெல்ப் பண்ண முடியும். இவங்க யார்? ஸ்பிரிச்சுவல் கைடு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இங்கே வாழும்பொழுது ரொம்ப ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், நம்மளுடைய சப்கான்ஷியஸ் ஆழ் மனசு அப்படிங்கிறத நம்மகிட்ட சொல்லி சொல்லி பார்த்துச்சு, திருந்தல, போடா நீயும் புகைச்சோறும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு தூங்க போயிருச்சு அப்படின்னு வச்சுங்களேன். அப்போது இந்த ஸ்பிரிச்சுவல் கைடு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப பாவமாக போயிடும் அப்படிங்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க என்ன சொன்னாலும் நம்ம சப்கான்ஷியஸுக்கு சொல்லி சப்கான்ஷியஸ் தான் நமக்கு சொல்லும், இது வந்து தூங்க போயிடுச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறது, அந்த பேர்டனை அதிகப்படியாக அவங்க தலையில் எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த இமேஜஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். இப்போ கனவுல ஒரு சிலருக்கு வருது, இல்லை ஏதாவது ஒரு தவறு பண்ணுறோம், ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம், யாரோ ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, ஏ தம்பி அதை பண்ணாதடா, அது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஸ்பிரிச்சுவல் கைடு அனுப்பிச்சு வைக்கிற ஒரு ஆள், டேய் நீ ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கடா, உன்னுடைய ஆள் மனசு வந்து அமைதியாயிடுச்சு, நான் இன்னொரு ஆளை ஏவி விட்டால் உனக்கு நான் நல்லது சொல்கிறேன். ஸோ இத்தனை பாடுபடுவாங்களாம் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் கைடு. ஒரு ஒரு மனிதனுக்கும் பிறந்த உடனேயே அவனுக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு உண்டு இருக்குமா. ஸோ அதை வந்து அசைன் பண்ணிடுவாங்களா, டே வர்றான் இவன் பிறந்து நீ செத்து மேலே வர்ற வரைக்கும் நீ தாண்டா அவனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மனிதர்களுக்கும் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ டெய்லர் மேடு மாதிரி. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம ஜேர்னி ஆஃப் சோல்ஸில் பார்த்துருந்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு கீழே ஒரு குரூப் இருக்கும், 4 பேர், 5 பேர், 10 பேர், அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கும். டிஃபர்ஸ் அந்த ஸ்பிரிச்சுவல் கைடினுடைய பொட்டன்ஷியலை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர்களுக்கும் ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப பாவமான ஒரு நிலைப்பாடாக இருக்கும். நம்மளை திருத்துறதுக்கும் நம்மளை உயர்நிலை மேல்நிலை கொண்டு வர்றதுக்கும் அவங்க படாத பாடுபடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களும் தோற்று போகிற அளவுக்கு மோசமான ஒரு வாழ்க்கையை மனுஷன் வந்து பூமியில் வாழ்வான், அப்படி ஆட்களும் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் ரொம்ப கீழே போகக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய twin சோலே வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் கைடாக இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இருப்பாங்க, பட் ரேர் கேசஸில் தான் அது நடக்கும். சும்மா ஜாலி அப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த மாதிரியெல்லாம் நடக்காது. ரேர் கேசஸில் உன்னுடைய twin சோலே வந்து ஸ்பிரிச்சுவல் கைடாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதுக்கு. பட் ஸ்டில் it's rare, அவ்வளோ சீக்கிரம் அது வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இன்றைக்கி உண்டான வீடியோ. புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். வேறு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் நாளைக்கு வந்து என்னென்னலாம் பார்க்கணும்னு நான் சொல்லணும்னு நினச்சேனே, ஆகாஷி ரெக்கார்ட்ஸ் நாளைக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேறு ஏதோ நம்ம ரொம்ப பேசிகிட்டு இருந்தோம், ஓகே மறந்துட்டேன். ஆனால் நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நாளைக்கு அதில் சந்திப்போம். அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களிடத்தில் தண்டபாணி. நன்றி.